அருமையான தேவஜனங்களே, உங்கள் அனைவருமே இந்த உயிர்த்தெழுதலின் ஞாயிறு ஆராதனைக்கு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் அநேக விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறார். அவர் செய்திருக்கிறத நன்மைகளை நாம் நினைத்து பார்த்தால் நாம் எந்த அளவுக்கு அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுத்தாலும் போதாது. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். ஒரு சில நாட்கள் முன்பதாக நாம் குட் ஃப்ரைடே, புனித வெள்ளியை நாம் எல்லாருமாக கொண்டாடினோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறத நன்மைகளுக்காகவும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் காண்பித்திருக்கிறதான தியாகமற்றதான அந்த அன்பிற்காகவும் நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினோம். இந்த நாளிலே கிறிஸ்துவானவர் அவர் பாடுபட்டு, அவர் அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, வேதனைகள் வழியாக கடந்து சென்று, அவர் சிலுவையில் அறையப்பட்டு, மரித்து, அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே அவர் உயிர்த்தெழுந்ததான தேவனாக காணப்படுகிறார். இந்த இயேசுவானவர் அவர் ராஜாதி ராஜாவாக காணப்படுகிறார். இந்த இயேசுவினுடையதான உயிர்த்தெழுதல் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கையும், நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிக பெரிதான வெற்றியையும் கொடுத்ததாக காணப்படுகிறது. இன்றைக்கு நாம் அவரை உயர்த்துகிறோம். இந்த இயேசுவின் உயிர்த்தெழுதல் அது ஏதோ ஒரு வரலாற்று சுவடான ஒரு நிகழ்வு மாத்திரம் கிடையாது. நாம் எல்லாருடைய வாழ்க்கையும் மாற்றுகிறதான ஒரு அன்பின் நற்செய்தியாக இது காணப்படுகிறது. எனவே ஒரு சில நாட்கள் முன்பதாக அந்த சிலுவையை நாம் ஞாபகம் கூர்ந்து தியானித்து அதனுடையதான கோர காட்சிகளை நாம் தியானித்தவர்களாக இருந்தோம். ஆனால் இந்த நாளிலே அந்த சிலுவையின் நிமித்தமாக கிறிஸ்துவானவர் நமக்கு கொடுத்த அந்த வெற்றியை நாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் அதை கொண்டாடுகிறவர்களாக காணப்படுகிறோம். எனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சாதாரணமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல அல்ல, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலினுடையதான ஞாயிற்றுக்கிழமையாக நாம் அவரை பாடுகிறோம், உயர்த்துகிறோம், அவரை மகிமைப்படுத்துகிறோம். எனவே இந்த உயிர்த்தெழுதலின் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுகிறது எப்பவோ நடந்ததான ஒரு நிகழ்வை நாம் ஞாபகப்படுத்திவிட்டு அப்படியே கடந்து செல்லுகிறது அல்ல. கிறிஸ்துவானவர் நமக்கு செய்ததான அந்த நன்மைகளை நாம் எடுத்து உரைத்து அவருக்கு நன்றி செலுத்துகிறதாக காணப்படுகிறது. எனவே இது நினைவு கூறுகிறதான நாள் அல்ல, ராஜாதி ராஜாவாகிய கிறிஸ்துவை கொண்டாடுகிறதான ஒரு தினமாக இந்த தினம் காணப்படுகிறது. சில கிறிஸ்தவர்கள் இந்த நாளை அது ஈஸ்டர் திருநாள் என்று சொல்லி அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் அநேக விசுவாசிகள் அந்த வார்த்தையை மறுக்கிறவர்களாக இருக்கிறார்கள்.
உயிர்த்தெழுதலின் நாள் என்கிறதையே நம்மில் அநேகம் பேர் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். ஏனென்று சொன்னால், பழைய காலத்தினுடையதான வரலாற்று சுவடுகள் இவ்வாறாக சொல்லுகிறது. இந்த ஈஸ்டர் என்று சொல்லுகிறது புறஜாதியான ஒரு கடவுள்களினுடையதான கொண்டாட்டங்களையும் அவருடைய பெயரில் காணப்படுகிற சம்பிரதாயங்களையும் கடைபிடிக்கிறதான ஒரு கொண்டாட்டமாக காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஏதோ ஒரு தேவதைகளை கொண்டாடுகிறது அல்ல, மரித்து உயிர்த்ததான ராஜாதி ராஜாவாகிய இயேசுவை போற்றுகிறதான ஒரு திருநாள். எனவே நாம் உயிர்த்தெழுதலின் திருநாள் என்று சொல்லுகிறது மிகவும் நல்லதாக காணப்படுகிறது. இந்த நேரத்திலே நாம் என்னுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கிறதான தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். நம்மோடு கூட வாழ்ந்ததான் ஏதோ ஒரு மிக பெரிதான மனிதர், மிகவும் பிரபலமானவர்கள், கொஞ்ச நாட்கள் முன்பதாகவே அவர்கள் மரித்திருப்பார்கள். அவர்கள் மரித்ததான செய்தி எல்லா விதமான பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் இன்டர்நெட்களிலும் எல்லாம் மிகவும் பிரபலமடைந்து கொண்டிருக்கிறது. பல நாட்கள் அதை பற்றியே நாம் ஒவ்வொருத்தரும் பேசிக் கொண்டிருப்போம், ஒவ்வொருத்தரும் அதை பற்றியே சம்பாஷணை செய்தும் கொண்டிருப்போம். ஆனால் சில நாட்கள் ஆனதற்கு அப்புறமாக அந்த பேச்சு அப்படியே முடிவடைந்திருக்கும். சிந்தித்து பாருங்கள், ஒரு சில நாட்கள் ஆகிறது, நீங்கள் திடீரென்று எழுந்திருக்கிறீர்கள். நீங்கள் டிவியை போட்டு பார்க்கிறதான போது அந்த விரைவு செய்திகளிலே கொஞ்ச நாட்கள் முன்பதாக மரித்ததான அந்த பிரபலம் அவர் உயிரோடு வந்திருக்கிறார் என்கிறதான செய்தி வந்தால் நீங்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? அது உண்மையிலே சாத்தியமாகுமா? நிச்சயமாகவே அது சாத்தியமாகாது. ஒருபோதும் நடைபெறாத ஒன்று. அது ஒரு கற்பனை ஸ்டோரியாக, கதையாக மாத்திரமே தான் அது காணப்படும். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடையதான இந்த உயிர்ப்பு அது ஒரு கற்பனை கதை அல்ல, அது நிகழ்ந்ததான ஒரு சம்பவமாக நாம் பார்க்க முடியும். எனவே இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வரலாற்று சுவடுகளின் வரையறுக்கப்பட்டதான ஒரு திருநாளாகவும் நாம் அதை பார்க்க முடியும். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தியை ஒரு சில நிமிடங்களில் நாம் பார்த்து முடிக்கப் போகிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி மத்தேயு 28, மார்க் 16, லூக்கா 24, யோவான் 20 என்று சொல்லி இந்த எல்லா சுவிசேஷ புஸ்தகங்களிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுவிசேஷ புஸ்தகங்கள் நமக்கு பதிவிட்டு கொடுத்திருக்கிறதான சம்பவம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து அவர் அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், அவரை சிலுவையில் அறைகிறார்கள். சிலுவையிலே 7 வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய ஜீவனை பிதாவிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுத்ததற்கு அப்புறமாக ஒரு சில இயேசுவின் அந்தரங்க சீஷர்கள் இயேசுவின் சரீரத்தை பெற்றுக்கொண்டு காலியாக இருந்ததான ஒரு கல்லறையிலே அதை அடக்கம் செய்கிறார்கள்.
இப்போது வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே மகதலேனாலே மரியாளும் மற்ற ஸ்திரீகளும் இந்த மரித்ததான இயேசுவின் கல்லறையை பார்க்கும்படி கடந்து செல்லுகிறார்கள், எல்லா விதமான பொருட்களோடும் கூட. ஆனால் அவர்கள் அங்கு கடந்து சென்று பார்க்கிறதான போது அங்கு இயேசு இல்லாதவராக இருக்கிறார். இயேசுவை அடக்கம் பண்ணியிருந்ததான அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதை காண்கிறார்கள். இவர்கள் பயம் அடைகிறார்கள், திகில் அடைகிறார்கள். ஓடி வந்து மற்ற சீசர்களிடம் சொல்லுகிறார்கள். பேதுருவும் யோவானும் கல்லறையை பார்க்கும்படியாக ஓடுகிறார்கள். பேதுரு கல்லறைக்கு உள்ளதாக நுழைந்து பார்க்கிறார். இயேசுவின் சரீரம் அங்கு இல்லை. அந்த துணி மணிகள் எல்லாமே அது சரியான முறையிலே மடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த மகதலேனாலே மரியாள் மற்ற ஸ்திரீகளும் இந்த சீசர்களும் அவர்கள் வெளியிலே அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு இந்த மரியாளுக்கு முன்பதாக தோன்றி உயிர்த்தெழுந்ததான இயேசு தன்னை காண்பிக்கிறார். அன்றைக்கு மாலை வேளையிலே இந்த சீசர்களுக்கும் இயேசு காண்பிக்கிறவராக இருக்கிறார். இப்போது இந்த சீசர்கள் எல்லாரும் கூடி இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே தோமா இல்லாதவராக இருக்கிறார். இப்போ தோமா சொல்லுகிறார், இந்த இயேசுவை நான் பார்த்தால் மாத்திரமே விசுவாசிப்பேன் என்று சொல்லுகிறார். இயேசு இந்த தோமாவுக்கு வெளிப்படுகிறார். இயேசுவை தோமா தொட்டு பார்க்கிறார், விசுவாசிக்கிறவராக இருக்கிறார். மரித்த இயேசு தான் ஏற்கனவே சொன்ன பிரகாரமாக மூன்றாவது நாள் அவள் மரணத்தையும் பாதாளத்தையும் விட்டு அவர் வெற்றி சிறந்ததான தேவனாக காணப்படுகிறார். என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, நாம் ஒரு மரித்ததான இயேசுவை ஆராதிக்கவில்லை. இன்றும் என்றும் ஜீவித்திருக்கிறதான ராஜாதி ராஜாவாக அரசாண்டு கொண்டிருக்கிறதான இந்த இயேசுவை நாம் ஆராதிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த இயேசுவை ஆராதிக்கிறதான போது அவருடைய உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றினதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை மறுரூபமாக்கினதாக இருக்கிறது. ஒரு நித்தியத்திற்கான ஒரு யதார்த்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறதாக இருக்கிறது. எப்படி இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்துவோடு கூட நம்மை ஐக்கியப்படுத்த வைத்திருக்கிறது. நாம் அவரோடு கூட ஆடை அணிந்திருக்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளதாக மறைந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். நமக்காக இந்த இயேசு பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். இந்த இயேசுவால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இயேசுவால் நாம் சுகத்தை பெற்றிருக்கிறோம். இந்த இயேசுவால் நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த மரித்தார் என்று சொன்னதான இயேசு அவர் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறவராக காணப்படுகிறார். இது ஆவிக்குரிய பிரகாரமாக மாத்திரமல்ல, சரீர பிரகாரமாகவும் அவர் உயிர்த்தெழுந்தவராக காணப்படுகிறார். எனவே நாம் உயிர்த்தெழுந்ததான இயேசுவை இன்றைக்கு அவரை முழுமையாக உண்மையாக நாம் ஆராதிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இயேசுவின் சீஷர்கள் இந்த உயிர்த்தெழுந்ததான இயேசுவை பார்த்தார்கள். இயேசுவின் சீஷர்கள் அவரை தொட்டு பார்த்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அவரோடு கூட பந்தி அமர்ந்தார்கள். இயேசுவின் சீஷர்கள் இவரை முகமுகமாக தரிசித்தவராக காணப்படுகிறார்கள். அநேக விதமான சான்றிதழ்களை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஒரு மிக பெரிதான சான்றாக காணப்படுகிறது. இந்த இயேசு சொன்ன பிரகாரமாக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்திலே பார்க்கிறதான போது பவுல் தன்னுடைய தனிப்பட்ட விதமான அனுபவத்திலே இயேசு தனக்கு முன்பட்டதான அவர் பார்த்ததான அந்த சாயல்களை அவர் எடுத்துரைக்கிறதை பார்க்க முடியும். அது மாத்திரமல்லாமல் கண்ணால் பார்த்ததான செய்திகளை நாம் பார்க்க முடியும். மரியாள், சீஷர்கள், தோமா என்று சொல்லி பலவிதமான ஜனங்களுக்கு இயேசு தன்மை காட்சி அளித்ததை பார்க்க முடியும். இன்னும் பலவிதமான எழுத்து வடிவங்களிலே காணப்படுகிறதான சுவடுகளை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஒரு கட்டுக்கதை கிடையாது. அருமையான தேவ ஜனங்களே, இந்த வீடியோவை பார்க்கிறதான யாராவது ஒருவர் இந்த கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறது இது ஒரு கட்டுக்கதை என்று நீங்கள் நினைத்தீர்களே என்று சொன்னால் அது நிச்சயமாகவே இல்லை. அது மிகவும் முரண்பாடானது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஒரு கட்டுக்கதை கிடையாது. அது ஒரு யதார்த்தமானதான ஒன்று, யதார்த்தமான சம்பவம். உண்மையாகவே ஒரு நாள் அது நிகழ்ந்ததாக இருக்கிறது. உண்மையாகவே ஒரு நாள் இந்த இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார். உண்மையாகவே ஒரு நாள் இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். உண்மையாகவே ஒரு நாள் இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார். ஆனால் அந்த மரணம் அவரை விழுங்க முடியவில்லை. மூன்றாவது நாளிலே மரணத்தையும் பாதாளத்தையும் விட்டு ஜெயித்தெழுந்ததான இயேசுவாக இந்த இயேசு காணப்படுகிறவராக இருக்கிறார். இந்த இயேசுவை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டியது அவசியம். எதற்காக இயேசு கிறிஸ்து மரணத்தை விட்டு உயிர்த்தெழ வேண்டியிருந்தது? அதுதான் தேவனுடைய சித்தமாக காணப்பட்டது. வேத வாக்கியங்களின் தீர்க்க தரிசனமாகவும் காணப்பட்டது. அந்த உயிர்த்தெழுதல் நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையும் புதிய வாழ்வையும் கொடுத்ததாக காணப்படுகிறது. இந்த இயேசு கிறிஸ்து மரணத்தை விட்டு உயிர்த்தெழுந்தது நம்முடைய வாழ்க்கையிலே என்ன விதமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை நான் வேகமாக சொல்லி முடிக்கிறேன். உங்களுடைய வேதத்தை 1 கொரிந்தியர் 15க்கு நேராக திறந்து கொள்ளுங்கள். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்திலிருந்து ஒரு சில சம்பவங்களை நாம் பார்த்து முடிக்க போகிறோம். முதலாவதாக வசனம் 17 சொல்லுகிறது, கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். நாம் நம்முடைய பாவங்களில் இருந்து மன்னிக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். நமக்கு மன்னிப்பு உண்டாயிருக்கிறது இந்த இயேசுவின் உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால், அது ஒரு கட்டுக்கதையாக இருந்திருந்தால் நாம் பாவத்திலே மாண்டிருப்போம். நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்காது. இந்த மன்னிப்பு என்று சொல்லுகிறதான போது அதனுடைய அர்த்தம் அதை அப்படியே அனுப்புதல் அல்லது கேன்சல் செய்தல் என்று அர்த்தம். அதாவது நாம் நம்முடைய பாவங்களுக்காக தண்டனை அனுபவிக்க வேண்டியதான இடத்திலே நம்முடைய தண்டனையை அவர் அப்படியே கேன்சல் செய்துவிட்டு அவர் நமக்கு ஒரு மீட்பை கொடுத்தவராக காணப்படுகிறார். நாம் ஒரு புதிதான ஒரு வாழ்வை பெற்றிருக்கிறோம் என்று ரோமர் 6:4 சொல்லுகிறது. ரோமர் 6:4-25 சொல்லுகிறது. நாம் அந்த பாவ மன்னிப்பின் நிமித்தமாக நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் 5:8 சொல்லுகிறது. எனவே நாம் பாவிகளாக இருக்கையிலே கிறிஸ்து நம்மீது வைத்ததான அன்பு மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. எனவே இந்த மன்னிப்பை நாம் பிறருக்கும் கொடுக்க வேண்டியது அவசியம். இயேசு நமக்கு மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். அந்த மன்னிப்பை நமக்குள்ளதாக வைத்து விட்டு கருணையற்றதான ஒரு ஊழியக்காரர்களாக இல்லாதபடிக்கு பிறருக்கு நாம் மன்னிப்பை கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். அநேக இடங்களிலே இயேசு இந்த மன்னிப்பை பற்றி சொல்லியிருக்கிறார். மத்தேயு 6:12 சொல்லியிருக்கிறார். தன்னுடைய பரமண்டல ஜெபத்திலே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். மத்தேயு 18:21-22 அதற்கு இயேசு 7 தரம் அல்ல 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு ஜெபிக்கும்படியாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய சீசர்கள் சொல்லுகிறார், நீங்கள் 7 அல்ல 70 தரம் மன்னிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நீங்கள் மன்னிக்கிறதிலே கணக்கு பார்க்க கூடாது, அது ஒரு அளவில்லாத அளவுக்கான மன்னிப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒரு திமிர்வாதக்காரனுக்கு இயேசு சுகத்தை கொடுக்கும்போது சொல்லுகிறார், உன்னுடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி. விபச்சாரத்தில் பிடிப்பட்டதான ஒரு ஸ்திரீக்கு இயேசு சொல்லுகிறார், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி. அப்படியானால் அருமையான தேவ ஜனங்களே, இந்த கிறிஸ்துவுடையதான உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே மன்னிப்பை கொண்டு வந்திருக்கிறது. இந்த மன்னிப்பை பெற்ற நாம் பிறருக்கு மன்னிப்பை கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய விசுவாசத்தை இன்னும் வலுவாக்கி இருக்கிறது, இன்னும் வேரூன்றி வைத்திருக்கிறது. நம்முடைய விசுவாசத்திலே சந்தேகங்களோடும் அற்ப விசுவாசங்களோடும் காணப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் இந்த விசுவாசத்தை இன்னும் வலுவாக்கி இருக்கிறதாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:14-17 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, விசுவாசமும் விருதா.
இயேசு கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருந்திருப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த உயிர்த்தெழுதல் ஒரு பொய்யாக இருந்திருக்குமே என்று சொன்னால் நாம் நம்பி இருக்கிறது அந்த நம்பிக்கை வீணாக போயிருக்கும். நாம் இன்னும் பாவங்களுக்குள்ளதாகவே காணப்பட்டிருப்போம். நாம் இன்னும் சத்துருவின் பிடிகளுக்குள்ளதாகவே காணப்பட்டிருக்கும். நம்முடைய விசுவாசம் இன்னும் ஒரு சந்தேகிக்கிறதான விசுவாசமாக தான் இருந்திருக்கும். நம்முடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்பட்டிருக்காது. எனவே நம்முடைய வாழ்க்கையின் விசுவாசத்தை வேரூன்றுகிறதற்கு அவருடைய உயிர்த்தெழுதல் மிகவும் துணை வகிக்கிறதாக இருக்கிறது. அருமையான தேவஜனங்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே விசுவாசம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே நாம் விசுவாசத்தை இழந்தவனாக இருந்திருக்கிறேன். ஆனால் எப்போது ஆண்டவரோடு கூட ஒரு இணைந்து இருக்கிறதான, வேரூன்றி இருக்கிறதான ஒரு அனுபவம் எனக்குள் வந்ததோ, எப்போது அவர் என் மீது காண்பித்ததான அன்பை நான் முழுமையாக அனுபவிக்க ஆரம்பித்தேனோ, அந்த நாளிலிருந்து என்னுடைய விசுவாச வாழ்க்கை மாறினது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே விசுவாசத்தை வேரூன்ற செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சந்தேகிக்கிறதான அனுபவங்கள் காணப்படுகிறதா? உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை பார்க்கும்போது எதற்காக இப்படி நடக்கிறது என்று சந்தேகிக்கிறதான அனுபவம் இருக்கிறதா? இந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். உயிர்த்தெழுந்ததான இயேசு அந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை அவர் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறவராக இருக்கிறார். கலாத்தியர் 2:20 அதை தான் நாம் கற்றுக் கொடுக்கிறது. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறவராக இருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். கிறிஸ்து நமக்குள்ளதாக வாழும் போது நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கிறது. இயேசு நம்மை மன்னித்திருக்கிறார். இயேசு நம்மை மீட்டிருக்கிறார். இயேசு நமக்கு புது வாழ்வை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து அவருக்குள்ளதாக நாம் விசுவாசத்திலே வேரூன்ற செய்திருக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததன் காரணமாக அப்போஸ்தலர்கள் அவருடைய சுவிசேஷத்தை முழுமையாக பிரசங்கிக்க நேர்ந்தது. 1 கொரிந்தியர் 15:15 சொல்லுது, மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி சொன்னதினாலே தேவனுக்காக பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாகவும் காணப்படுவோமே. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் அப்போஸ்தலர்கள், ஊழியர்கள், சீஷர்கள், போதகர்கள் பிரசங்கிக்கிறதான இந்த வேதத்தின் போதனைகள் மிகவும் பொய்யாக மாறியிருக்கும். கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததன் காரணமாக அது மிகவும் யதார்த்தமானதாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இயேசுவின் உயிர்த்தெழுதல் அது உண்மையானது. எனவே அப்போஸ்தலர்கள் பிரசங்கிக்கிறதான வேதத்தின் பிரசங்கம் உண்மையானது. அப்போஸ்தலர்கள் பகிர்ந்து கொள்ளுகிறதான வேதத்தின் புது வாழ்வு உண்மையானது. அப்போஸ்தலர்கள் பகிர்ந்து கொள்ளுகிறதான வேதத்தின் சார்ந்ததான வாழ்க்கை அது உண்மையானதாக காணப்படுகிறது. எனவே நீங்களும் நானும் இந்த யதார்த்தத்திற்குள்ளதாக வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான்காவதாக, கிறிஸ்துவானவர் அவர் உயிர்த்தெழாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பரிதபிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருந்திருக்கும். 1 கொரிந்தியர் 15:19 சொல்லுகிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டிருப்போம். ஒருவேளை இந்த உலகத்திற்கான வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து உலகத்திற்கு ஏற்றதான காரியங்களிலே ஈடுபட்டு இந்த கிறிஸ்துவை விசுவாசியாமல் கிறிஸ்துவுக்காக வாழாமல் நாம் அப்படியே உலகத்தோடு கூட காணப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் பாவத்தினாலும் சாபத்தினாலும் அக்கிரமத்தினாலும் அடிமைத்தனத்திற்குள்ளதாகவும் அடிபட்டு பாவத்திலே ஜீவித்து பரிதபிக்கப்பட்டவர்களாக காணப்பட்டிருப்போம். எனவே நம்முடைய பாவ வாழ்க்கை அதிகரித்துக் கொண்டிருக்கும். கிறிஸ்துவுக்காக வாழுகிறேன் என்று சொல்லுகிறது எல்லாமே அது பொய்யாக மாறியிருக்கும். ஆனால் அப்படி இல்லாதபடிக்கு இந்த கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்து சிலுவையிலே அவர் வெற்றி சிறக்க செய்தவராக இருக்கிறார். ஐந்தாவதாக 1 கொரிந்தியர் 15:18 பார்க்கும்போது கிறிஸ்துவுக்குள்ளதாக மரித்தவர்கள் அவர் ஜீவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் கெட்டிருப்பார்களே. கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவை நம்பி கிறிஸ்துவை விசுவாசித்து கிறிஸ்துவுக்காக மரித்து போனதான பரிசுத்தவான்களுடையதான மரணங்கள் கூட அது வீணானதாக காணப்பட்டிருக்கும். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்ததன் காரணமாக அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஆறுதல், தேறுதல், சமாதானம், சரீர பிரகாரமான சுகம் என்று நித்திய நித்தியமாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அதோடு கூட முடிந்து விடவில்லை. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்காலத்தின் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறதாக இருக்கிறது. வசனம் 20-23 வரையிலும் பார்க்கும்போது, கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்கள் முதற் பலனானார். வசனம் 22, ஆதாமுக்குள் எல்லாரும் மரித்திருக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை இருளின் சூழ்நிலை வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறதா? இந்த ஒளியாகிய கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறதற்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த ஒளியாகிய கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதான போது நம்பிக்கை இல்லாத இடங்களிலும், நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளிலும், நம்பிக்கை இல்லாத செயல்பாடுகளிலும் அவர் நம்பிக்கையை உருவாக்கி நம்முடைய வாழ்க்கையை மறுரூபமாற்றுகிற தேவனாக காணப்படுகிறார். எனவே இந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிக பெரிதான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுகிறதான அந்த நற்செய்தியை தூதர்கள் சீஷர்களுக்கு சொல்லும்போது, பயப்படாதிருங்கள், நீங்கள் தேடுகிறதான கிறிஸ்துவானவர் அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்கிறதான நற்செய்தியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறதான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான பாடுகளை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதான சவால்களை குறித்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலே சோர்வுகளை கொண்டு வருகிறதான சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம்.
என்று சொன்னால், மரித்ததான கிறிஸ்து அப்படியே இருக்கவில்லை. அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு உங்களையும் என்னையும் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வேதனைகளை அறிந்தவராக காணப்படுகிறார். இந்த தேவனை நாம் நோக்கி பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. நாம் ஆராதிக்கிறதான இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார். ஆனால் இன்றைக்கு சதா காலங்களிலும் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறவராக இருக்கிறார். நாம் மரித்ததான ஒரு இயேசுவை ஆராதிக்கவில்லை, உயிர்த்ததான ராஜாவை நாம் கொண்டாடுகிறவர்களாக இருக்கிறோம். மரியாளும் மற்ற சீசர்களும் மரித்ததான இயேசுவை பார்க்கும்படியாக அதிகாலையிலே கல்லறைக்கு கடந்து செல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் பார்த்தது உயிர்த்தெழுந்ததான இயேசுவை. இன்றைக்கு நீங்களும் இந்த உயிர்த்தெழுந்ததான இயேசுவை தேடுவீர்களாகில், உயிர்த்தெழுந்ததான இயேசுவை நீங்கள் நாடுவீர்களாகில், அவரை நீங்களும் கண்டு கொள்ளுகிறவர்களாக காணப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை அவர் நன்றாக அறிந்திருக்கிறதான தேவனாக இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நீங்களும் நானும் இந்த தேவனை தெரிந்து அறிந்து கொள்ளும் போது, இந்த உயிர்த்தெழுந்ததான இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் உயிரற்று இருக்கிறதான சூழ்நிலைகளையும் உயிரற்று இருக்கிறதான பகுதிகளையும் அவர் உயிர்ப்பிக்க செய்கிற தேவனாக காணப்படுகிறார். கர்த்ததாமே நம் ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்வாராக. எனவே இந்த உயிர்த்தெழுதல் நாளை ஒவ்வொரு ஜனங்களும் கொண்டாடுகிறதான போது, உண்மையாகவே இந்த உயிர்த்தெழுந்ததான இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலும் இருதயங்களிலும் ஒரு உயிர்ப்பை கொண்டு வரட்டும். உயிரற்றிருக்கிறதான எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றி ஒரு உயிர்ப்பின் ஆவி அவர் கட்டளையிடுவாராக. கர்த்ததாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பரப்புங்கள், பகிருங்கள். மற்றவர்களும் இந்த உயிர்ப்பின் நற்செய்தியை கேட்டு பயன்படட்டும். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.